ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த ஸ்தலத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் இந்த ஸ்தலத்தை மூடுதே. வெளிப்படுத்தல் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினால் தேவாலயம் நிறைந்திருந்தது. தேவாலயம் எதனால் நிறைஞ்சிருந்ததான்? தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும். இப்போ அந்த மகிமையின் மேகம் வந்து அந்த தேவாலயத்தை நிறைக்கும் போது அங்கே அதிசயங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், மக்கள் மனம் திரும்புவார்கள், மக்கள் விடுதலை அடைவார்கள், பிசாசின் கிடிகளிலிருந்து விடுதலை அடைவார்கள், பாவக்கட்டுகளிலிருந்து விடுதலை அடைவார்கள், ச உண்மையாகவே ஒரு சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே நிலவும். அதான் தேவனுடைய மகிமையும் அவருடைய வல்லமையினால் உண்டான புகையினாலும் தேவாலயம் நிறைந்திருந்ததாம். நம் வீடாகிய இந்த ஆலயத்தை அவர் நிரப்புவார். ஆமென்.